ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இட்லியும் தோசைக்கும் செம்ம அட்டகாசமான ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்த்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி இது போல் வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ரொம்ப பச்சை வாசனை போனால் போதும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதுங்க. இந்த சட்னி இட்லியும் தோசைக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறேங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிய குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்ச நேரம் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை மூடி அளவுக்கு தேங்காய் பத்தை சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அசத்தலாக இருக்கும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது போல் கொரகொரப்பாக முதல்ல அரைச்சிருங்க. அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த சட்னியை வந்து தண்ணி மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம், கெட்டி சட்னியாகவும் சாப்பிட்டுக்கலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்சோன்னா இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து வரமிளகாய் சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம இந்த சட்னியில் ஊற்றி இறக்கணுன்னா அருமையான அட்டகாசமான புதிய சுவையில் செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ஏகப்பட்ட சட்னி ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் ஏகப்பட்ட சட்னி ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you.